முதல் நான் வரை யாவுமே.
துளசி அம்மா, அம்மா என்ன மன்னிச்சிருமா. வாய மூடுடி, அறிவு கெட்ட கழுத. உன்னை நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லையே. என்ன காரியம் பண்ணியிருக்க?
துளசி, நீ இப்படி பண்ணுவ நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னடி இது?
அண்ணா என்ன மன்னிச்சிருனே. வாய மூடு. பின்னாடி நிக்கிறானே அவன் தான் எல்லாத்துக்கும் காரணமா?
என்னை மன்னிச்சிருங்க. நான் துளசியை ரொம்ப நாளாவே லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். துளசிக்கும் என்ன பிடிக்கும், அதனால தான் இப்படி ஒரு காரியம் பண்ணோம். எங்களை மன்னிச்சிருங்க. என்ன, துளசி ஒன்னும் லவ் பண்றாளா? அது வந்து
சொல்லு துளசி, அவன் சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாம்மா, ஆமா. நான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைங்கும் போதே உங்களுக்கு புரியலையா? நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்க கேட்கவே இல்லை. அதனால தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன். மன்னிச்சிடுங்கம்மா. அண்ணே என்ன மன்னிச்சிடுனே. உன்னையா சும்மாவே விடக்கூடாது.
இங்க பாருங்க, அவ என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி மேல கை வைக்க உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. மரியாதையா துளசி அடிக்கிறத நிறுத்துங்க.
பாத்தியாடா, பாத்தியா? நீ பண்ணிட்டு வந்த காரியத்தையும் அவ பண்ணிட்டு வந்த காரியத்தையும் பாத்தியான்னு ரெண்டு பேரும் சேர்ந்து என் தலையில மண்ணை வாரி போட்டுட்டீங்களே பாவிங்களா. போடி இங்க இருந்து, வீட்டை விட்டு வெளியே போ.
நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் துளசியை நான் கூட்டிட்டு தான் போக போறேன். அவ தான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, அதுக்காக தான் கூட்டிட்டு வந்தேன். நாங்க கிளம்புறோம். துளசி வா போலாம்.
அம்மா, அம்மா என்ன மன்னிச்சிருமா. நான் செத்தா கூட நீ வரக்கூடாது. நீ சாகுற வரைக்கும் என் மூஞ்சில முழிக்காத, போயிரு இங்கிருந்து. அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, என்ன மன்னிச்சிருமா. போயிரு துளசி, ரெண்டு பேரும் இங்கிருந்து போயிருங்க.
இதுக்கு மேல இங்க நிக்கணுமா துளசி? வா போலாம்.
அம்மா
வா துளசி, எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் திருந்த மாட்டியா? வா நம்ம போலாம்.
அடி பாவி, அவன் கூப்பிட்ட உடனே எப்படி போறாளே. இவ்வளெல்லாம் நான் பெற்றிருக்கேன், என்ன சொல்லணும்? ச்சே.
வா துளசி, உனக்கு நான் இருக்கேன். எங்க வீட்டுக்கு போலாம்.
போ போ, அவன் உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்குவான். போ அங்கிருந்து.
என்னம்மா அவளை அவன் கூட அனுப்பி வச்சுட்ட?
நீ பண்ணி வச்ச காரியத்துக்கும் அவ பண்ணி வச்ச காரியத்துக்கும் வேற என்ன பண்ண சொல்ற? அவன் தான் தாலியை கட்டிட்டான்ல, இனி என்ன பண்ண முடியும்? ஐயோ கடவுளே, அண்ணனை தங்கச்சி சேர்ந்து என் உசுரை எடுக்கிறீங்க. இனி நீ பண்ண காரியத்துக்கு என்ன பின்னாடி நடக்க போதோ எனக்கு ஒண்ணுமே தெரியல.
இப்படியே கொல்றதுக்கு என்ன ஒரு அடியே கொன்றுங்கடா ரெண்டு பேரும்.
அம்மா என்னம்மா நீ அப்பதான் போறேன்னா நீ அனுப்பி வைக்கிற?
உனக்கு புரியுதா இல்லையோ? அவ கழுத்துல அவ தாலி கட்டியிருக்கா. அவன் தான் சொன்னான்ல அவன் என் பொண்டாட்டின்னு. கேட்டுட்டு தான் இருந்த.
நான் இப்படி அவ பண்ணுவான்னு நினைக்கவே இல்லைம்மா.
நீ கூட தான் இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கல, ஆனா பண்ணியிருக்கியே.
அம்மா என் சுச்சுவேஷன் வேற, அவ சுச்சுவேஷன் வேற. நீங்க அவளை என்னை சேர்த்து வச்சு பேசாதீங்க.
சரி, அந்த பிள்ளைய கூட்டிட்டு உள்ள போ.
வா வந்திகா, உள்ள போலாம்.
சரிங்க. ரெண்டு பேர்த்த பத்தி என்ன பிரயோஜனம்? ஒன்றுத்துக்கு வழி இல்லை, எல்லாம் என் தலை எழுத்து. ராசு, எனக்கு பயமா இருக்கு ராசு.
ஒன்னும் ஆகாது துளசி, எங்க அம்மா தான் அப்படி துரத்தி விட மாட்டாங்க. நீ தைரியமா இரு.
இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு. எங்கேயாவது போக சொன்னா இந்த ராத்திரியில எங்க போறது?
ஒன்னும் ஆகாதுன்னு சொல்றல்ல. அம்மா அம்மா.
ராசு.
அம்மா.
அட பாவி, என்ன காரியம் பண்ணிருக்க ராசினி?
அம்மா, துளசிக்கு நாளைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க. அவளையே நினைச்சு ஏங்கிட்டு இருக்கிறத விட அதனாலதான் ஆனதாவது நான் அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன். என்னை ஏத்துக்கங்கம்மா.
அட பாவி, உனக்கு ஒரு தம்பி இருக்காண்டா. எல்லாத்தையும் மறந்து இப்படி இவ்வளவு போய் இழுத்துட்டு வந்திருக்க. உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு என்ன அதுக்குள்ள கல்யாண வயசு வந்துருச்சா ராசு?
அம்மா, எனக்கு 25 வயசாச்சு. இதுக்கு மேல நான் எப்ப கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நான் நினைக்கணும்டா, உன் அம்மாவா உன்னை பெத்தவளா நான் நினைக்கணும். உனக்கு அவ்வளோ அவசரம் வந்துருச்சா கல்யாணத்துக்கு? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
அம்மா, சொல்லிடுறேன் மட்டும்.
சொல்லியிருந்தா மட்டும்தான்? சொல்லியிருந்தா அவங்க வீட்டில் போய் நானே பேசி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பல. ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்க? இனி எப்படி அந்த பிள்ளை வீட்டில் அவங்கள ஏற்றுக்குவாங்க? என்ன ராசி நீ இப்படி பண்ணுவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்க வீட்டுக்கு நான் போயிட்டு தான் வந்தேன். எங்க அம்மா என்ன அடிச்சு துரத்திடுச்சு. என்ன நீ பொண்ண காரியத்துக்கு ஒரு ஆம்பளை பையன் கூப்பிட்டானா நீயும் வந்துருவியா? உன்னை என்னை தூக்கி வச்சா கொஞ்சுவாங்க, அடிச்சுதான் கரட்டுவாங்க.
அம்மா, என்ன வேணாலும் பேசு, என்னை பத்தி பேசு, என் பொண்டாட்டிய பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுனா அவ்வளவுதான் பாத்துக்கோ.
ஓ, அதுக்குள்ள பொண்டாட்டிக்கு வக்காலத்தா? தாடி கட்டின கயித்துல ஈரம் கூட காயில பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
துளசி, அழுகாத துளசி, நான் இருக்கல உனக்கு.
அடே ராசு,
இப்ப என்ன, எங்களை வீட்டுக்குள்ள விடுறியா இல்லையா?
விடலைனா எங்க போவ?
எங்க போவேன்? நடு ரோட்ல தான் நிக்கணும். எனக்கு என்ன வீடு எழுதி வச்சிருக்கா?
ஓ, அதையும் கேப்பையா நீ?
பாருமா, இப்ப நீ மட்டும் எங்களை வீட்டுக்குள்ள விடலா, நானும் இவ்வளவு போய் எங்காவது ஆத்துல குதிச்சு செத்து போயிடுவான். அதுக்கப்புறம் எங்க பொண்ணு கூட உன் கைக்கு கிடைக்காது.
அட பாவி, வீட்டுக்குள்ள உள்ளவங்க கொச செத்து போவாங்க. இவனை நம்பி எப்படிம்மா நீ கழுத்தை நீட்டின? என்ன நீ இப்படி இருக்க?
இங்க பாருமா, துளசியை நான் படிக்க வைக்கிறதுக்காக மட்டும்தான் அவளை கல்யாணமே பண்ணேன். அதனால நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அவ என் கூட இருக்கணும். வேற யாருக்கும் அவ கிடைக்க கூடாதுன்னு அவ கழுத்துல தாலி கட்டி நான் கூட்டிட்டு வந்தேன். என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். அவங்க வீட்டுல பேசிட்டு தான் வந்திருக்கேன். நீ எங்களை இப்ப வீட்டுக்குள்ள விடுறியா?
இவ்வளோ தூரம் ஆயிடுச்சா? உள்ள போ.
உள்ள போனா ஆரத்தி எல்லாம் எடுக்க மாட்டியா?
இங்க பாருடா, அதெல்லாம் முறையா தாலி கட்டிட்டு வரவங்களுக்கு தான், உங்களுக்கு இல்லை. உள்ள போய் தொலைங்க.
வா துளசி, அதான் எங்க அம்மா உள்ள போக சொல்லிட்டாங்களே, வா.
ம் சரி ராசு, எல்லாம் இருக்கட்டும். ஏம்மா, உன் கையில் கதை இருக்கிறது தங்கமா இல்லை கவரிங்க?
ம், கவரிங்க இருந்தா என்ன, தங்கம் இருந்தா என்ன, என் பொண்டாட்டி எனக்கு தங்கம் தான்.
இவ எந்த ஊர்க்காரிடா?
பக்கத்து ஊரு பழசபுரம்.
அட பாவி, வலசுபுரத்துக்காரியவ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க. அங்க இருக்கவ எவளுமே எச்சி கையில கூட காக்கா ஓட்ட மாட்டாளுகளே. இவ என்னத்தை போட்டுட்டு வந்திருக்க போறா? ஒண்ணுமே கிடையாதப்ப. என்ன மன்னிச்சிருங்க, நான் வீட்டுல இருந்து ஒரு பட்டு தங்கம் கூட எடுத்துட்டு வரல. நான் ஓடி வந்து கல்யாணம் பண்றதுனால நாளை பின்ன அதுவே ஒரு சொல்லு வந்துருண்டா. நான் எதையுமே எடுத்துட்டு வரல, எல்லாமே எங்க வீட்டில தான் இருக்கு. சுத்தம் பிள்ளை தான் ஒன்றுத்துக்கு ஆகாது, போட்டிருக்க தங்கமாக தான் ஆகும்னு பார்த்தா அதுவும் கிடையாது. என்னத்தை தான் பிடிச்சானோ ஒன்றுத்துக்கு உதவாதவளை கூட்டிட்டு வந்திருக்கா. உள்ள கூட்டிட்டு போய் தொலை, எல்லாம் எனக்குன்னு வந்து சேர்ற பாரு.
அம்மா போதும் நிறுத்து, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. என் முன்னாடி ஏதாவது ஒரு வார்த்தை அவ பேசுனா அவ்வளவுதான் பாத்துக்கோ.
அதான் உள்ள பொண்ணு சொல்லிட்டாள, அப்புறம் என்ன?
துளசி, நீ இப்ப உள்ள வரியா இல்லையா?
வரேன் ராசு.
வா அப்பா.
வலசுபுரத்துக்காரின்னா யாரோட பிள்ளையா இருக்கு இவ? கண்ணாடி போட்டுட்டு சோடா அப்படியாட்டம் இருக்கிறா, நகையும் கிடையாது ஒன்றும் கிடையாது. சீரு சனத்தையாவது கொடுத்து விடுவாளா இல்லையான்னு தெரியல உங்க அம்மா கறி. ஷோ, எப்படியெல்லாம் சீரும் சனத்தையோட கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த வீணா போனவன் போய் இவ்வளோ இழுத்துட்டு வந்திருக்கானே, என்னத்தை தான் சொல்றது? இனி சொந்தக்காரங்களாம் காது மூக்கு வச்சு பேசுவாங்களே, நான் எப்படி அவங்களுக்கு பதில் சொல்லுவேன்? ஏன்டா இப்படி அவசரம் வாங்குறானோ? சிவனா விடியட்டு பேசிக்கிறேன்.
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா.
வர விஜய், கார்ல கூட்டிட்டு வாடானா இப்படி நடந்து இழுத்துட்டு வர, கால்லாம் வலிக்குதுடா.
பக்கத்துல வர்றதுக்கு காரா? என்னம்மா நீங்க, வயசாகுதுல, வாக்கிங் அப்படி இப்படின்னு போகணும். அதுக்காக தான் உங்களை நடந்தே கூட்டிட்டு வந்தேன்.
சரி வரேன் இரு. நீ படுத்துற படை என்னால தாங்க முடியல. ஒன்ன போய் கூட்டிட்டு வந்த மாதிரி இதுக்கு நான் கார் எடுத்துட்டே வந்திருப்பேன்.
<laughs> தெரியுதுல, அதுக்கு தான் என்ன கூட்டிட்டு வந்தீங்க நீங்க. இனிமே என்ன கூப்பிடுவீங்க?
மாட்டேன்டா, வா உள்ள போலாம்.
எனக்கு என்னமோ மாமா தான் உள்ள இருக்க மாதிரி இருக்கு.
எப்படிடா சொல்ற?
ஆமா, மாமாவோட பைக் மட்டும் தான் நிக்குது, இன்னும் ரேஷ்மா வரவே இல்லை.
அந்த வீணா பணம் தான் உள்ள இருக்கானாப்பா? சரி, அப்ப வர வரைக்கும் இங்கே நிப்போமா?
ஆ, உள்ள போங்கம்மா, நான் வேணா இங்க வெயிட் பண்றேன்.
அப்படியே சொல்ற?
ஆமா, பனி பெய்யுதுல, உள்ள போங்க, நான் வேணா ரேஷ்மா வந்தா கூட்டிட்டு வரேன்.
சரிடா.
போய் மாமா கிட்ட ஏதாவது நாலு வார்த்தை பேசுங்க. சும்மா உம்முன்னு இருக்காதீங்க.
அவன்கிட்ட பேச எனக்கு ஒண்ணும் இல்லை. நான் உள்ள போய் இருக்கேன். இது என் மகளோட வீடு, அவன் வீடு ஒண்ணும் கிடையாது.
எவ்வளோ சொன்னாலும் நீங்க திருந்த மாட்டீங்கம்மா. என்னமோ பண்ணுங்க.
சரி, ரேஷ்மா வந்தானா கூட்டிட்டு வா.
ஆ ஓகே ஓகே, உள்ள போங்க. அட, நம்ம கண்மணி வீடு இங்கே தானே இருக்கு. போய் நம்ம டார்லிங்குக்கு இன்ப அதிர்ச்சி கொடுப்போமா? ஷாக் ஆயிருவேன் என்ன பார்த்தோன்னே. லவர்ஸுங்களாம் இந்த நேரத்தில் தானே மீட் பண்ணிக்குவாங்க. நாம ஏன் கண்மணி இப்போ போய் மீட் பண்ணக்கூடாது? எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அவர் ரியாக்ஷன். <laughs> மேடம் என்ன பார்த்தோன்னே ஷாக் ஆயிருவாங்க. சரி போவோம்.